ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஹோச்சிமின் சிட்டியில் இருக்க இண்டிபெண்டன்ஸ் பேலஸ் தாங்க வந்திருக்கோம். அங்கே தான் இன்றைக்கி ஃபுல்லாக டூர் பண்ண போகிறோங்க.
இந்த சிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் தாங்க எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி சிம்பிள் இருக்குது. வரிசையாக ரோடு ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்கள். நிறையா இடத்துல அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரோடு ஃபுல்லுமே இருக்குது. எல்லா ரோட்லேயும் பார்த்தேன் நான் இது மாதிரி. பாருங்கள், இப்போ பாருங்கள் தெரியுது பாருங்கள் பேலஸ். இதுதான் இண்டிபெண்டன்ஸ் பேலஸ். இங்கே எதிரிலேருந்து பார்த்தா தான் ஃபுல்லாக கவரேஜ் கிடைக்கும். அதுக்கு தான் ஃபுல்லாக கவர் பண்ண முடியும். பக்கத்தில் போயிட்டோன்னா ஒன்றும் க்ளோஸ்அப்பாக தான் தெரியும் ஒழிய ஃபுல் பில்டிங்கும் தெரியாது. இந்த பேலஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பார்க்குங்க. அது மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழங்காலத்து மரங்கள் எப்படி இருக்குது பாருங்க. எல்லாம் பெரிய பெரிய மரம் எல்லாம் ஏதோ ஃபாரஸ்ட்டில் இருக்க மாதிரி இருக்குது இந்த இடம் பாருங்கள். அப்படியே பார்க்குக்கு எதிர் சைடு காமிக்கிறேன் பாருங்கள். பேலஸ் வரும், கொஞ்சம் தான் தெரியுது. அந்த பக்கம் போனால் ஃபுல்லாக தெரியும், கவர் ஆகும். இந்த பார்க்கு தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஏதோ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஏதோ ஹில் ஸ்டேஷனில் இருக்க மாதிரி இருக்குதுங்க இந்த இடம். இப்போ ஏதோ ஃபங்க்ஷன் போல் இருக்குது. அந்த பக்கம் எல்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இல்லை ஃபங்க்ஷனுக்கு பண்ணதா இல்லை எப்போவுமே இருக்குமான்னு தெரியல. ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க மேலே அந்த இது மாதிரி. ஹெவி டிராஃபிக் ஆனால் இங்கே. ஆனால் நடந்து ரோடு கிராஸ் பண்ணுறதெல்லாம் அப்படியே பண்ணலாங்க. வண்டி அப்படியே ஸ்லோவாகுது, அந்த டைமில் பார்த்து கிராஸ் பண்ணலாம். எல்லோரும் அப்படி தான் பண்ணுறாங்க. சிக்னலுக்கெலாம் யாரும் வெயிட் பண்ணுறதில்ல. சரி, அப்படியே பேலஸ்குள்ளே போகலாங்க. பக்கமாக வந்து காமிக்கிறேன் பாருங்கள் பேலஸ் எப்படி இருக்குது. சின்னது தாங்க, ஆனால் இருந்தாலும் நல்லா நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. மெயினாக இந்த பேலஸ்க்கு எதிர் ரோடுங்க, இதுதான் சொன்னேன் பாருங்கள். என்னமோ இது பண்ணியிருக்காங்க. இங்கே கூட சைட் சீயிங் பஸ் இருக்குங்க. டிக்கெட் வாங்கிட்டா எங்கே வேணால் இறங்கிக்கலாம். Hop on hop off bus பாருங்கள் போகுது. பேலஸ் டிக்கெட்ஸ் இங்கே தாங்க வாங்கணும். டிக்கெட் பார்த்தீங்கன்னா 65,000 டாங் அடல்ட்டுக்கு. 65,000 டாங்னா கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபா வருங்க. இது பேலஸ் வெளியிலையும் பார்க்கலாம், பேலஸ் உள்ளேயும் போய் பார்க்கலாம். அதுக்கு தான் டிக்கெட் இந்த டிக்கெட். இப்போ பாருங்கள் உள்ளே வந்துட்டோம். பேலஸ் எப்படி இருக்குது பாருங்கள். பெரிய லான், சென்ட்ரலில் ஒரு ஃபவுண்டன், பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பேலஸ் பார்த்தீங்கன்னா 1962ல் கட்ட ஆரம்பித்து 1966ல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய இடங்க. இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா லான் ஃபுல்லாக பார்க்கு, எவ்வளோ மரங்கள். ஆனால் ஏதோ ஹில் ஸ்டேஷனில் இருக்க மாதிரி தான் இருக்குது இந்த இடம் பார்த்தீங்கன்னா. நான் முதல்ல சொன்ன மாதிரி.
க்ரௌடு ஒன்றும் அந்தளவுக்கு இல்லைங்க. வீக்கெண்டாக இருந்தால் நல்லா க்ரௌடு இருக்கும் போல் இருக்குது. அப்படியே அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போகலாங்க.
அப்படியே பேலஸ்லேருந்து அந்த எதிர் ரோடு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பேலஸ்குள்ளே போகலாங்க.
இது பார்த்திங்கன்னா ஸ்டேட் பேங்கட்டிங் ஹால், அதான் என்ட்ரன்ஸ். அதோட என்ட்ரன்ஸ் தான் இது. வெளியிலேருந்து தான் பார்க்க முடியுங்க, உள்ளெல்லாம் போக முடியாது. அப்படியே பார்க்கலாம் வெளியிலேருந்து, அவ்வளோதான். அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா கேபினெட் ரூம். அப்படியே உள்ள பக்கத்துலேயே போர்டு வச்சுருக்காங்க, உள்ளே பார்த்தா என்னன்றது தெரியும். அதான் கேபினெட் ரூம். ரெண்டும் சேம் அதே மாதிரி தான் இருக்குது. ஓ, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மீட்டிங், கேபினெட் மீட்டிங் நடக்கிற இடம். இங்கே கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படியே மேலே போகிற மாதிரிங்க ஸ்டெப்ஸ் இருக்குது. ஆனால் அங்கே not allowed போல் இருக்குது, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா அடுத்தது கான்ஃபரன்ஸ் ஹால். நல்லா இருக்குங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கான்ஃபரன்ஸ் ஹால் இது. உள்ளே பாருங்கள் எவ்வளோ பெரிய பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கான்ஃபரன்ஸ் ஹாலை சுற்றி அப்படியே பேசேஜ். லான் பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது இந்த பக்கம். ஃபுல்லாக லான் தான், சுற்றியுமே லான். இந்த பேலஸ் சுற்றி லான் தான். டாப் ஃப்ளோர்லேயும் ஏதோ மரம்லாம் வச்சுருக்காங்க ஓப்பன் டெரஸில். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா பெரிய கிளாஸ் வச்சுருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்காங்க. பேக் சைடில் ஸ்டெப் இருக்குது. ஃப்ரண்ட் மெயின் ஸ்டெப்ஸில் ஏறக்கூடாது போல இருக்குது. பேக் சைடு வழியாக வரலாம். பாருங்கள், இதுதான் மெயின் ஸ்டெப்ஸ். இதில் வரக்கூடாது போல இருக்குது. பேக் சைடு ஸ்டெப்ஸ் வழியாக வரலாம் வழியில். மெயின் என்ட்ரன்ஸ் இது. கீழே பார்த்த மாதிரி அதே ஸ்டைலில் தாங்க. இந்த பக்கம் ஒரு மீட்டிங் ஹால் மாதிரி இருக்குது. அந்த சைடில் ஒரு ரூம் இருக்குது. ஏதோ பிரசிடென்சியல் ரிசப்ஷன் ரூம்ஸ்.
செகண்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படியே மெயின் என்ட்ரன்ஸுங்க. அப்படியே பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. வெளியில் நல்ல வியூ இருக்குது, பார்க்கலாம் நல்லா. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க வெளியில் வியூ பார்க்குறதுக்கு. அந்த லாங்கில் நல்லா இருக்குது. ரவுண்ட் லான், பெரிய லான், நடுவில் ஒரு ஃபவுண்டன், அந்த பக்கம் என்ட்ரன்ஸ் கேட். இந்த ஸ்ட்ரைட்டாக ரோடு பாருங்கள். அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ரோடு எதிரில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த இடம். Stairway leading to the president's room. President ரூமுக்கு போகிற வழி போய் பார்க்கலாங்க. பிரசிடெண்ட்டோட ரூமுங்க இது. ஓ, பிரசிடெண்ட் இருக்க பெட்ரூம் எவ்வளோ பெருசு இருக்குது. ஒரு ரிசப்ஷன், பக்கத்துலேயே பெட்ரூம், பிரசிடென்ஷியல் ஆஃபீஸ், பிரசிடெண்ட்டோட ஆஃபீஸ் இதுதான். எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். National security council chamber. அந்த காலத்து ஃபோன் பார்த்தீங்களா, வரிசையாக வச்சுருக்காங்க. எத்தனை ஃபோன்ஸ் வச்சுருக்காங்க, டெலிஃபோன்ஸ். இது கேம் ரூம்னு போட்டிருக்கு. இது விளையாடுறதுக்குன்னு போட்டிருக்கு. ஆனால் விளையாடுற மாதிரி தான் இருக்குது. டேபிள் தான் போட்டிருக்காங்க. ஒரு சின்ன ஆடிட்டோரியம்ங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, தியேட்டர் மாதிரி இருக்குது. ஒரு மினி தியேட்டர். டாப் ஃப்ளோருக்கு வந்துட்டாங்க, ஓப்பன் ஸ்பேஸ். இது என்ன தெரியுதுங்களா? பியானோ. அந்த காலத்து பியானோ எவ்வளோ பெருசு இருக்குது பார்க்குறதுக்கு. க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு சின்ன கேஃபே இருக்குது. இந்த இடம் தாங்க நல்லா இருக்குது. Main entrance to the palace. இந்த பேலஸில் பார்த்தீங்கன்னா ஹெலிபேடும் இருக்குது. பாருங்கள், ஹெலிகாப்டர் நிற்கிது. அந்த காலத்து இதுங்க எல்லாம் நியர்லி 50 இயர்ஸ் பிஃபோர் இதெல்லாம் அப்போ இருந்து இருக்குது. எல்லாம் எக்ஸிபிஷன் மாதிரி எல்லாம் இது பண்ணிட்டாங்க.
சுற்றியுமே லான் தான். ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் சிட்டியில் தான் இருக்குது. பார்த்தா பார்த்தீங்கன்னா எல்லாம் மரம்லாம் பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் சுற்றியுமே அப்படி தான் இருக்குது. அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹெலிபேட் வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போல்லாம் கட்டுறாங்க இந்த காலத்தில். ஆனால் அந்த காலத்துலேயே 50 இயர்ஸ் பிஃபோரே, 50யா அதை விட அதிகம், 65லேயே இதாக இருக்கா. நியர்லி 60 இயர்ஸுக்கு முன்னாடியே ஹெலிபேட் வச்சு கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். கீழே ஒரு தேட்டர் பார்த்தாங்களா, ஆடிட்டோரியம் மாதிரி ப்ரொஜெக்டர் வச்சுருக்காங்க பாருங்கள். தேட்டர் தான், எவ்வளோ பெரிய ப்ரொஜெக்டர், அந்த காலத்து ப்ரொஜெக்டர் போல் இருக்குது இதெல்லாம். இங்கே இருந்தால் ஏதாச்சும் ஃபில்ம் போடுறதுனா போடுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்து ஆடியோ சிஸ்டம் போல் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்ருங்க, வெட்டிங் ஃபோட்டோ ஷூட். வெட்டிங் நடக்குதா இல்லை முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்ருக்குது பொண்ணு மாப்பிள்ளை. இந்த பேலஸில் பார்த்தீங்கன்னா வெளியில் டேங்க் பாருங்க, எவ்வளோ பெரிய டேங்கர். அந்த காலத்து போல் இருக்குது, எந்த வருஷம்னு தெரியல. பிரம்மாண்டமாக இருக்குது டேங்கர். எவ்வளோ பெருசு இருக்குங்க. இங்கே ஒன்று வச்சுருக்காங்க, அப்படியே அந்த சைடு ஒன்று வச்சுருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கறதுல, பக்கத்தில் இருந்து பார்த்தா. இதில் போட்டிருக்காங்க 1975ல இருந்ததுங்க. 1975ல யூஸ் பண்ண டேங்கருங்க இது வாரில்.
இண்டிபெண்டன்ஸ் பேலஸ்லாம் சுற்றி பார்த்துட்டாங்க. அப்படியே இப்போ தான் வெளியே வந்துட்டோம்.
இங்கே டிராஃபிக் அதிகமாக இருக்குங்க. அதனால் நிறையா ரோடு பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன் வேவாக தான் இருக்குது. ஒன் வே பண்ணிட்டாங்க நிறையா ரோடு. அதனால் டிராஃபிக் இருந்தாலுமே மூவ்மெண்ட் நல்லா ஃப்ரீயாக மூவ் ஆகுது வண்டிங்க. பாருங்கள் ரோடு எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷ் பாருங்கள். மெயினான இடம்னால நல்லா இருக்குது இந்த இடம். நைட்டில் வந்தால் நல்லாயிருக்கும் போல் இருக்குது. பார்க்கலாம், நைட் டைம் இருந்தால் வந்து பார்க்கலாங்க. சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த ரோடுமே ஒன் வே தான். எல்லா ரோடும் ஒன் வே தான் நிறையா. இந்த ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்கா, எவ்வளோ உயரம் மரம் அப்படியே வரிசையாக இருக்குங்க இந்த ரோட்டில்.